சுவாமியே சரணமையப்பா. பூர்ண புஷ்கலா காந்தனே சரணமையப்பா. பூர்ணா புஷ்கலயோஹோ பதிம் சிவசுதம் தண்டாசி சூலாப்ஜ சக்கரே சுவாச சராபியேஷ்டகுலிசான் ஹஸ்தைர்வஹன் சாதரம் நானாரத்ன விசித்திர தாசனகதம் கல்யாண சித்திப்பிரதம் வீராதி பிரமுகே சுசேவிதபதம் சாஸ்தாரமீட்யம் பஜே. வாமபாகே பூர்ணாஞ்ச தட்சிணபாகே புஷ்கலாம் தர்ம சம்வர்தனகிருதம் கல்யாண சாஸ்தாரம் அகம் பஜே. எல்லாருக்கும் நமஸ்காரம். நம்மளோடது கல்யாண சாஸ்தா சமாஜம். இது தற்சமயம் குரோம்பேட்டை பகுதியில் நெமிலிச்சேரியில் இப்போ நம்ம இந்த சுவாமியை வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். அதாவது சுவாமிக்கு தனியாக சன்னதி கட்டி கோவில்லாம் கட்டிலாம் பண்ணலை, நம்ம நம்ம வீட்டிலேயே தான் வச்சு பண்ணிட்டு இருக்கோம். இந்த சுவாமின்னு வந்து இந்த சமாஜத்தை சேர்ந்த எல்லா மக்களும் இவரால் பயனடைவதை வந்து அவங்களுடைய சந்தோஷம் ஆனந்தத்தை வந்து இவர் வந்து அப்படி கொடுத்துன்னு இருக்கார். அவங்களுக்கு அள்ளி அள்ளி சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் நிம்மதியும் வாழ்க்கையில குறைவில்லாத நிலைமையும் அவர் கொடுத்துன்னு இருக்கார். அதனால தான் அவர் கல்யாண சாஸ்தானே நாங்களே அன்பு அனுபவிச்சு பேர் வச்சோம். அது என்ன சார், சாஸ்தானாலே சபரிமலையில் இருக்கிற கோவில் தானே அப்படின்னு சொல்லுவோம். குத்துக்காலில் உட்கார்ந்துட்டு இருக்கிற சுவாமியை தான் சபரிமலையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் சாஸ்தா வந்து சபரிமலையில இருக்கிற ஒரு சுவாமி, யோக நிஷ்டையில இருக்கிற ஒரு சுவாமி, அவரை மட்டும்தான் எல்லாருக்குமே தெரியும். அந்த சாஸ்தாவுக்கு எட்டு அவதாரம் உண்டு, எட்டு ஸ்வரூபங்கள் உண்டு அப்படிங்கிறது நிறையா பேருக்கு தெரியாது. பிரசித்தமான அவதாரம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா நம்ம சபரிமலை சாஸ்தாவை மட்டும் சொல்லலாம். அந்த சபரிமலை சாஸ்தாவை வந்து எல்லாரும் போய் சேவிக்க போகும்போது கிராமம் கிராமம் வீதி வீதியாக இருக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோவில்கள், அந்த கோவில்கள் என்னன்னு சொல்லுவோம்னா நம்ம ஐயனார் கோயில்னு சொல்லுவோம். ஐயனார் கோயில் எங்கே இருக்கும்னா ஊர் எல்லையில் இருக்கும். ஆனால் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் இதில் எந்த ஒரு வேறுபாடும் இருக்காது. அந்த கிராமத்தில் இருக்கிற முக்காவாசி குடும்பங்களுக்கு உங்கள் குலதெய்வம் கோயில்னா ஐயனார் செல்லியம்மன், கருப்பண்ணசாமி செல்லியம்மன், கருப்பண்ணசாமி மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு சன்னதியை சேர்த்து சொல்லுவாங்க. எல்லா ஊர்லேயும் அந்த ஐயனார் கோயிலும் ஒன்று இருக்கும், பேரலாக ஒரு மாரியம்மன் கோயிலோ செல்லியம்மன் கோயிலோ கங்கையம்மன் கோயிலோ ஏதோ ஒன்று இருக்கும். ஆனால் இந்த ஐயனார் கோயிலோ கருப்பண்ணசாமி கோயிலோ பிரதானமாக இருக்கும். ஐயனார் இருக்கிற இடம் கருப்பண்ணசாமி வாசம் பண்ணுறார். கருப்பண்ணசாமி தான் ஐயனாருக்கு காவல் தெய்வம், பரிவார தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரூபங்களாக இருக்கார். அதாவது நம்ம சாஸ்தாவை பார்க்குறோம்னாக்க இங்கே சுவாமிக்கு இடதுகை பக்கம் வாம பாகம்ல பூர்ணாதேவியும் தட்சிண பாகம்ல புஷ்கலாதேவியும் வாசம் பண்றாங்க. பூரணம் அப்படின்னா நிறைவானது, புஷ்கலம் அப்படின்னா ஆனந்தமானது அப்படின்னு அர்த்தம். இது ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு ரூபம் சென்டர்ல. ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் லக்ஷ்மி ஸ்வரூபமாகவும், இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் துர்கா ஸ்வரூபமாகவும், சென்டர்ல இருக்கக்கூடிய சாஸ்தா சிவ விஷ்ணு ஸ்வரூபமாகவும் காட்சி தராங்க.
இதில் பகவான் வந்து நமக்கு வந்து பெரிய ஆனந்தம் என்ன அப்படின்னா, சைவம் வேற இல்லை, வைணவம் வேற இல்லை, அது இது ஒரு மார்க்கம் அது ஒரு மார்க்கம்னு நம்ம போகக்கூடியவர்களை ரெண்டுத்துக்கும் சேர்ந்த ஒரு சன்மார்க்கம் இது அப்படின்னு காமிச்சு கொடுக்கக்கூடியது நம்ம சாஸ்தாவினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். நம்ம சன்னதியை பொறுத்த வரைக்கும் சுவாமியை வந்து வழிபடக்கூடிய நாட்கள் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லணும்னா வருஷத்துக்கு சில உற்சவங்கள். மகர ஜோதி அன்னைக்கு சபரிமலையில் எப்படி ஆபரண அலங்காரம் பண்ணுறாங்களோ நம்மளும் அந்த மாதிரி நம்ம கையில் இருக்கிற குட்டி குட்டி ஆபரணங்களை சாமிக்கு அலங்காரம் பண்ணுறோம். அடுத்ததாக மகாசிவராத்திரி, இங்கிலீஷ் கேலண்டர் படி சொல்லிட்டு வரேன். அடுத்ததாக மகாசிவராத்திரி அன்னைக்கு விபூதியினால் சுவாமிக்கு அபிஷேகமும் அர்ச்சனையும் நடைபெறும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி உற்சவம். சித்ரா பௌர்ணமி, அக்ஷய திருதி ரெண்டு நாளைக்கும் சுவாமிக்கு பூஜை பண்ணி மகாலட்சுமி அர்ச்சனை பண்ணி உதகும்பதானம்னு சொல்லக்கூடிய குங்கும அர்ச்சனை பண்ணி உதகும்பதானம்னு சொல்லக்கூடிய பூர்ண கும்பத்தை வந்து தானம் கொடுத்துட்டு அன்னைக்கு வந்து பானக நீர்மோர் விநியோகம் பண்ணுவோம் பப்ளிக்கில். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய எங்களுடைய பிரதானமான மெயினான உற்சவம், நாங்கள் வருஷா வருஷம் நடக்கக்கூடியது சுவாமிக்கு நடத்தக்கூடிய திருக்கல்யாண உற்சவம். இந்த திருக்கல்யாண உற்சவம் எப்படின்னாக்கா எங்களுக்கு ஆவணியை ஒட்டி நாங்கள் நடத்துவோம் ஜென்ரலாக. ஆவணியில் இந்த சுவாமி வந்து அவரை இங்கே பிரதிஷ்டை பண்ண நாள் ஆவணி மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அந்த நாளில் வந்து சுவாமிக்கு திருக்கல்யாண உற்சவம் நடத்துவோம். அதை ஒட்டி வைப்ப மக்களுடைய சௌரியத்துக்காக ஆவணி மூலத்தை ஒட்டி வர சண்டே அன்னைக்கு அந்த திருக்கல்யாண உற்சவத்தை நடத்துகிறோம். ரொம்ப வந்து கோலாகலமாக நடக்கக்கூடிய ஒரு உற்சவம். குறைஞ்சபட்சம் ஒரு அறநூறு பேர் கலந்துக்கக்கூடிய உற்சவம். இந்த வருஷம் பண்ணினா அது பத்தொம்போதாவது வருஷமாக மாறும். இது வரைக்கும் பதினெட்டு வருஷம் பூர்த்தி பண்ணியிருக்கோம். எங்களுக்கு அந்த இந்த கல்யாண சாஸ்தா சமாஜம் ஆரம்பித்து எப்படி கொண்டு போகிறது அப்படின்னு எங்களை வழிநடத்தினவர் எங்களுடைய குருநாதர் சந்த் முரளிதாஸ். அவர் தான் வந்து எங்களுடைய குருநாதர். எங்களுக்கு அவர் சொல்லி கொடுத்தது என்னென்னா, தேவையில்லாமல் எதையோ வேதங்களையும் பாஷ்யங்களையும் தேடி அலைய வேணாம், கடவுளுடைய நாமா ஒன்று சொன்னால் அதுவே அதுவே எல்லாமே அடக்கம் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தார். சரணங்கள் ஒன்றே மருந்தாகும் அப்படின்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தார். அதே மாதிரி எங்களுக்கு இந்த எட்டு சாஸ்தாவையும் காமிச்சு கொடுத்தது சத்குரு சர்மாஜி, விஸ்வநாத சர்மான்னு சொல்லுவோம். அவாக்கம்ல வாசம் பண்ணினார். காஞ்சி மகா பெரியவர்கிட்ட அவர் போனப்போ, சபரிமலை யாத்திரை போறியே, நம்ம தேசத்திலேயே நம்ம சுவாமியை தரிசனம் பண்ணலாமே அதே சபரிமலை சாஸ்தாவை அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரத்தில் காமாட்சிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய தர்மசாஸ்தாவை தரிசனம் பண்ணி வச்சார். அதுக்கப்புறம் அந்த எட்டு சாஸ்தா ரூபங்களை எங்களுக்கு ஒரு கோரிலேட் பண்ணி தொகுத்து எங்களுக்கு கொடுத்தது எங்களுடைய குருநாதர் சர்மாஜி. இவங்களுடைய அனுகிரகத்துல இவங்களுடைய வழிகாட்டலின் பேர்ல இந்த உற்சவங்கள் நடத்தின்னு போயிட்டு இருக்கோம். இப்போ கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி முடவன் முழக்கு அப்படின்ற ஒரு நாள், ஒரு திருநாள், அதாவது துலா மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐப்பசி மாசம், இரவும் பகலும் சமமா இருக்கக்கூடிய ஒரு மாசம், அதுக்கு பேர் துலா மாசம்னு சொல்லுவோம். துலா மாசத்துல ஆஹ் வந்து காவேரி ஸ்நானம் அவ்வளோ விசேஷம்னு சொல்லுவாங்க. வில்லிவாக்கம் விஸ்வநாத சர்மா அவர் சொன்ன வாக்கியம் என்னன்னாக்க, மறுபடி ஜனனம் மறுபடி மரணம் என்றிட வயதென்னாமோ அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதாவது திருப்பி திருப்பி பிறப்பு, திருப்பி திருப்பி இற இறப்பு என்னத்துக்கு, இறைவா உன்னுடைய பாதமே எனக்கு கதி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த உலகத்துல வந்து நமக்கு நியாயமா கிடைக்க வேண்டியது என்னவோ அதை மறந்துட்டு தேவையில்லாததுகளை மட்டுமே எடுத்துக்கிறோம். கோபம், லோபம், மதம், ஆச்சரியம், காமம், இது அத்தனையும் எடுத்துட்டு வாழ்க்கையில இதெல்லாம் வேணும் தான். உலகத்துல மனுஷனா வாழறதுக்கு எல்லாமே வேணும். ஆனா ஒரு நிலைக்கு மேல அது எல்லாத்தையும் விட்டுடணும். கோபத்தை விட்டுடணும், ஆத்திரத்தை விட்டுடணும், அடுத்தவங்கிட்ட இருக்கே என்கிட்ட இல்லையேங்கிற அந்த ஒரு பொறாமையை விட்டுடணும். ஒன்னொன்னுத்தையும் விட்டுட்டு அடுத்தடுத்த நிலைக்கு போகணுங்கிறது எங்களுக்கு சொல்லி கொடுத்தார். நாங்களும் இன்னும் அந்த நிலைக்கு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். முழக்க அன்னைக்கு தெப்போத்சவம் நடத்துவோம் சுவாமிக்கு. ஸோ அன்னைக்கு அவரோட சேர்ந்து நாங்களும் சுவாமியோட முங்கி எழுந்துப்போம். இந்த வருஷம் சுவாமி வந்து தெப்போத்சவத்துல முங்கி எழுந்துக்கும் போது அழகா யானை வாகனத்துல சவாரி பண்ணணும்னு முடிவெடுத்து இந்த வருஷம் யானை வாங்கிட்டார். வருஷா வருஷம் ஒரு கல்யாணோத்சவத்தை அன்னைக்கு ஒன்று ஒன்று அவரே வாங்கிப்பார். எங்களையும் அதுக்கேற்ற மாதிரி வளர்த்து விடுவார். அவருக்கு உடனே அடுத்த செகண்ட் நம்ம பண்ணணுங்கிற அளவுக்கு எங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு வருவார். எங்களை எங்களால் க ப ஒன்று அன்னைக்கு தேதியில் கரெக்டாக எங்களுக்கு அவருக்கு பண்ணணும்னு நினைக்கிற அன்னைக்கு கரெக்டாக எங்களுக்கு ப பணம் வரும். அதே நேரத்தில் அவருக்கு ப பண்ணணும்னு நினைக்கிற அன்னைக்கு அந்த நேரத்தில் வந்து நாங்கள் எல்லாரும் ஒன்று சேருவோம். எல்லார்கிட்டேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஏதோ ஒன்று சுவாமிக்கு வாங்குவோம். அந்த மாதிரி வாழ்க்கையில் ஒரு ஒரு லெவல்லையும் எங்களை வசதின்னு இருக்கார் இறைவன். சுவாமியினுடைய அடுத்த திருக்கல்யாணோத்சவம் வந்து ஜூலை பன்னெண்டு பதிமூணு தாம்பரம், கிழக்கு தாம்பரம் ஐயப்ப பக்தி சேவார்த்தி சபாவில் நடக்கும். அவசியம் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு சொல்லுவோம், நீங்களும் வந்து கலந்துக்கணும். இந்த சிவகாரிய துரந்தரம் அப்படின்னா என்னன்னாக்க, சிவனுடைய நாமாவை, சிவனுடைய பூஜையை பர்மிஷன், அந்த பர்மிஷனை சாஸ்தா கிட்ட வாங்கிக்கணும். நந்திகேஷ மகா மகாபாகோ சிவத்தியான பராயணான்னு சொல்ற மாதிரி நந்திகேஸ்வரர்கிட்ட கேட்குற மாதிரி சாஸ்தா கிட்டையும் கேட்டாதான் சிவ பூஜை பண்ண முடியும். இப்போ சிவகாரியத்தை பண்ணக்கூடிய ஒரு நமக்கு ஒரு யோக்கியத்தையை கொடுக்கறது அவர் ஒருத்தர் தான். சிவனுடைய காரியத்தை எடுத்து செயல்படுத்துறது அவர் தான். அப்போ சிவனே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அந்த மாதிரி சிவன் மாதிரியே சோம சூரிய அக்னிலோச்சனத்தோட இருக்கார். மூணு கண்ணால நம்மளை பார்க்கறார். நம்ம அவரை வந்து பார்க்குற நேரத்துல அவர் நம்மளை பார்த்துட்டாருன்னா நமக்கு எவ்வளோ வாழ்க்கையில் எப்படி எப்படி மேலே போகிறோங்கிறது நமக்கே தெரியாது. ரெண்டாவது, ஒரு பக்கம் நம்மளுடைய கஷ்டங்களை நிவர்த்தி பண்றதுக்கான துர்கா பரமேஸ்வரி, இன்னொரு பக்கம் வாழ்க்கையில மேல அவங்க செயல்படுத்துறதுக்கான லக்ஷ்மி ஒரு பக்கம். அந்த மாதிரி உட்கார்ந்து நமக்கு அனுகிரகம் பண்றாங்க.
சிவபெருமான் க அழித்தல், நம்ம கிட்ட இருக்கிற கஷ்டங்களையும் கெடு கேடுகளையும் அழிக்கக்கூடிய சிவபெருமானா ஒரு பக்கமும், நம்மளை காத்து ரட்சிக்கக்கூடிய பெருமாளா ஒரு பக்கமும், சங்கர நாராயணனா தரிசனம் கொடுக்குறாரு சாஸ்தா. சமீப காலத்துல சபரிமலைக்கு போறவங்களுக்கு இந்த மாதிரி சாஸ்தாவை பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா இறைவனை வந்து கும்பிடக்கூடிய எந்த ஒரு ரூபமுமே புராதனமான காலத்துல சுவாமியினுடைய ஒரிஜினல் ரூபத்தை வச்சுதான் கும்பிட்டோம். சாஸ்தாவை பூஜை பண்ணக்கூடியவர்கள் விஸ்வவசுன்னு சொல்லக்கூடிய கருப்பண்ண சாமியையும், செல்லப்பிள்ளைன்னு சொல்லக்கூடிய சுவாமியினுடைய குழந்தையா இருக்கக்கூடியவரையும், பூர்ணா புஷ்கலா தேவியோடையும் சேர்த்து தான் உபாசனை பண்ணுவாங்க. அதுதான் முறையான வழிபாடு. இதே மாதிரி சன்னதிகள் சென்னையிலையும் சில இடங்கள்ல இருக்கு. அர்மேனியன் ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய கச்சாலீஸ்வரர் கோவில்லையும், இதே மாதிரி ஆழ்வார் திருநகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல காந்தி மெயின் ரோடு அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. பூர்ண புஷ்கலாம்பா சமேத ஹரிஹரபுத்திர சுவாமியினுடைய கோவில் இருக்கு. அவரையும் தரிசனம் பண்ணலாம். விருப்பம் உள்ளவர்கள் நம்ம சன்னதிக்கும் வந்து தரிசனம் பண்ணலாம். கார்த்தால ஒரு எட்டு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா எங்களுக்கும் தரிசனம் பண்ணி வைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். சாயந்தரம் ஒரு ஏழு மணிக்கு மேலே வரலாம். எங்களுடைய குருநாதர் குருஜி விஸ்வநாத சர்மா அவங்க வந்து வேப்பம்பட்டில் இப்போ நான் சொன்ன மாதிரி எட்டு சாஸ்தாவுக்கும் தனித்தனியாக சன்னதி கட்டியிருக்கார். அதையும் நம்ம போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வஞ்சனை சூனியங்கள் அவங்கள நெருங்காது. அடல் பில்லி ஏவல் சூனியம் வந்து நலுகிடாது நம்மளை. அதே மாதிரி பல ஜென்மாக்களாக இருக்கக்கூடிய குறைகள் தீரும், பல ஜென்மாக்களாக இருக்கக்கூடிய பித்திரு கடன்கள் தீரும். சாஸ்தாவை உபாசனை பண்ணுறதுனால இந்த ஒரு சின்ன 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 விஷயங்கள்லாம் தானாக நடக்கிறது.
குருநாதர் காஞ்சி மகாபெரிவாள் மேலே நூற்றி ஒரு படங்கள் ஒன்றா சேர்த்து கம்பைல் பண்ணி ஒரு ஃபோட்டோ போட்டார். அதுதான் இந்த இது. இன்றைக்கும் கீழே பார்த்தோம்னா கீழே குருசாமி பேர் கம்பைல்டு பை விஸ்வநாத சர்மா அப்படின்னு இருக்கும். பக்கத்தில் பப்ளிஷ்டு பை வில்லிவாக்கம் பஜனை சமாஜம் அப்படின்னு இருக்கும். அது குருசாமியினுடைய பெரிவாளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ட்ரிபியூட்.
எட்டு பேர் இருக்கும். எல்லாமே இந்த சுவாமிக்கு டோட்டலாக அடிமை. ஏன்னா உனக்கு எந்த சந்ததியாவும் அடிமை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய நிலைமையில சுவாமி எங்களை வச்சுட்டான். நாங்களுக்கு எங்களுக்கு வந்து வாழ்க்கையில பணம் காசு இதெல்லாம் கொடுக்கறதுக்கு மேலே எங்களுக்கு பல இன்பங்களை எனக்கு அள்ளி அள்ளி எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காரு சுவாமி. அந்த இன்பத்தை வந்து எல்லாரும் அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த சன்னதி கூப்பிடுறோம். கண்டிப்பாக வந்து சுவாமியை தரிசனம் பண்ணுவோம்.